குவலயம் மல்கு என்று தொடங்கக்கூடிய 658வது திருப்புகழ் பாடல் இது. வெள்ளிகரம் என்ற ஊரிலுள்ள முருகப்பெருமானை பற்றியது. வாருங்கள் பார்ப்போம். குவலயம் மல்கு தவளிகள் முல்லை குளிர்நகை சொல்லும் முதுபாகு. இங்கு அருணகிரியார் தன் முற் வாழ்வில் முன்பகுதியில் நடந்த அனைத்து விதமான அந்த செயல்களை நினைத்து வருந்தி, நமக்கு அருணகிரியாரை பற்றின கதை தெரியும் அல்லவா? அவர் எப்படி வளர்ந்தார், எப்படி இருந்தார், பிறகு எப்படி முருகனிடம் சேர்ந்தார் என்றெல்லாம். அவர் விலைமாதர்களின் அன்பில் விலை போன நினைத்து நினைத்து இங்கு வருந்தி வருந்தி உருகி உருகி வேண்டுகிறார் முருகனை. உலகில் நிறைந்துள்ள ஒழுக்கமே இல்லாத ஒழுக்க குறைபாடு உள்ள விலைமாதர்களின் பற்கள் எப்படி இருந்தது என்றால் குளிர்ந்த முல்லை மலர் போன்று இருந்ததாம். பேச்சும் முதிர்ந்த வெள்ளம் போன்று இருந்ததாம். குழை இள வள்ளை இடை சிறு வள்ளி குயமுலை கொள்ளை. காது எல்லாம் இனிமையான வள்ளி கொடி போன்று இருந்ததாம். இடுப்பு சிறிய கொடியை ஒத்ததாகவும் மார்பகங்கள் பூரித்து இளமை வாய்ந்ததாகவும் இருந்ததாக கூறுகிறார். என்றெல்லாம் நான் கூறி விழைமேவி கவலை செய் வல்ல தவலரும் உள்ள கலவியில், இப்படியெல்லாம் நான் சொல்லிக்கொண்டு விருப்பம் மிகவும் அதிகம் உற்று மனக்கவலை தரத்தக்க அந்த குற்றம் குறை உள்ளவர்களுடன் நான் கலவையில் இணைந்திருந்த போதும் தெள்ளு கவி மாலை கடிமலர் ஐய அணிவன செய்ய கழல் இணையை அருள்வாயே. தெளிந்த கவி மாலையும் நறுமணம் உள்ள அழகிய மலர் மாலைகளும் அழகு பெற அணிவிப்பதற்காக உனது திருவடி இணைகளை மெல்ல எனக்கு அருள் புரிவாயாக என்று வேண்டுகிறார் முருகப்பெருமானிடம். தவநெறி உள்ளும் சிவமுனி துள்ளும் தனி உழை புள்ளி உடன் ஆடி தருபுன வள்ளி. வள்ளி தேவி பிறந்த கதை நமக்கு தெரியும் அல்லவா? முனிவரின் தவ பார்வையால் பெண் மானின் வயிற்றில் குழந்தையாய் பிறந்தவள் வள்ளி. அவள் வள்ளி என்ற கொடியின் கீழ் இருந்தமையால் வள்ளி என்று அழைக்கப்பெற்றாள். குறவர்களின் குல வழக்கப்படி திணைப்புணத்தை காத்து வந்தாள். மலை மர வள்ளி தருதினை மெல்ல நுகர்வோனே.
வள்ளி மலையில் இருந்து வேடுவ குலத்தை சேர்ந்தவளுமான வள்ளி, வள்ளிமலையில் இருந்த வேடுவ குலத்தை சேர்ந்தவளுமான வள்ளி கொடுத்த தினைமாவை மெதுவாக உண்டவனே. அவ நெறி சொல்லும் அவர் அவர் கொல்லும் அழகிய வெள்ளி நகர் வாழ்வே. அந்த காலத்தில் சமணர்கள் மிகவும் அதிகமாக இருந்தனர். அவர்கள் தங்களுடைய கொள்கைகளை தமிழகத்தில் பரப்பி வந்தனர். அந்த பயனற்ற அருணகிரியார் சொல்கிறார், அந்த பயனற்ற மார்க்கத்தை சொல்லி வந்த சமணர்களின் கூட்டத்தை மாய்த்த அழகு வாய்ந்த வெள்ளிகரம் என்னும் நகரில் வாழும் செல்வனே. முருகப்பெருமானே திருஞான சம்பந்தராக அவதரித்தார் என்ற நம்பிக்கையும் இருந்தது. அதனால் திருஞான சம்பந்தராக வந்து அந்த பயனற்ற மார்க்கத்தை பரப்பும் சமணர்களின் கூட்டத்தை மாய்த்தவனே. மாய்த்து வெள்ளிகரம் என்னும் நகரில் வாழும் செல்வனே. வெள்ளிகரம் எங்கிருக்கிறது என்று உங்களுக்கு தெரியுமா? அரக்கோணத்திற்கு வடக்கில் 22 மைல் தூரத்தில் உள்ளது. அடையலர் செல்வம் அலறு இடை செல்ல அமர் செய்ய வல்ல பெருமாளே. பகைவராகிய சூரனின் செல்வமெல்லாம் கடல் நீரில் மூழ்கி அழியும்படி அந்த போருக்கு பின் அந்த நகரமே கடலால் மூழ்கடிக்கப்பட்டது அல்லவா? மகேந்திர நகரம் அடியோடு அழிந்தது. அப்படி அழியும்படி சண்டை செய்ய வல்ல பெருமாளே என்று வேண்டுகிறார் அருணகிரியார். குவலய மல்கு தவளிகள் முல்லை குளிர்நகை சொல்லு முதுபாகு குழையின வள்ளை இடை சிறு வள்ளி குயமுலை கொள்ளை விழை மேவி கவலை செய்வல்ல தவளரு முள்ள களவியில் தெள்ளு கவிமாலை. கவலை செய்வல்ல தவளரு முள்ள களவியில் தெள்ளு கவிமாலை.
கடிமலரைய அணிவன செய்ய கழையினை பைய அருள்வாயே. கடிமலரைய அணிவன செய்ய கழலினை பைய அருள்வாயே. தவநெறியுள்ளு சிவமுனி துள்ளு தனியுழை புள்ளியுடனாடி. தவநெறியுள்ளு சிவமுனி துள்ளு தனியுழை புள்ளியுடனாடி. தருபுன வள்ளி மறைமற வள்ளி தருதினை மெல்ல நுகர்வோனே. தருபுன வள்ளி மறைமற வள்ளி தருதினை மெல்ல நுகர்வோனே. அவநெறி சொல்லு மவரவை கொள்ளு மழகிய வெள்ளி நகர்வாழ்வே. அடையலர் செல்வ மலரிடை செல்ல அமர் செய்ய வல்ல பெருமாளே. அடையலர் செல்வ மலரிடை செல்ல அமர் செய்ய வல்ல பெருமாளே.